ஹாய், நிறைய பேருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுவதில் நிறைய டவுட் இருக்குது. அதில் சில பேர் கோச்சிருந்தீங்க, என்னோட கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு. கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸ் நான் கவனிச்சிருந்தா ரிப்ளை பண்ணியிருப்பேன் சிஸ்டர். சாரி சிஸ்டர், கோச்சுக்காதீங்க. பல்லடத்துலேருந்து போனா என்ன கேட்டிருக்காங்கன்னா, பூஜை முடிஞ்ச அந்த வெற்றிலையை என்ன பண்ணுவீங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பூஜையை முடிஞ்சதும் அந்த வெற்றிலையை கால்படாத இட இடத்துல போட்டுடலாங்க. ஏதாவது மரம் செடி கொடிக்கு அந்த மாதிரி போட்டுடலாங்க. இன்னொரு சகோதரி வாணி செந்தமிழ் என்ன கேட்டிருக்காங்கன்னா, சகோதரி ஆறு முக விளக்கு ஏற்றியிருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நான் லாஸ்ட் டைம் வெற்றிலை தீபம் ஏற்றும் போது ஒரு அகல் வச்சு தான் ஏற்றிருந்தேன். அதனால அவங்க ஆறு அகல் வச்சு ஏற்ற சொன்னாங்க. கண்டிப்பாக அவங்க சொன்ன மாதிரி நான் ஆறு அகல் வச்சு இந்த சஷ்டிக்கு தீபம் ஏற்றிட்டேன். வாணி சகோதரி, கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பார்த்துருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. இன்னொரு சிஸ்டர் வசந்த் சரண்யா அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, நானும் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும் சிஸ்டர். நெக்ஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்னதுன்னா, சிவா புவர் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, சஷ்டி அன்னைக்கும் வெற்றிலை தீபம் போடணுமா அக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சஷ்டி அப்போ போடலாம், வெ செவ்வாய்க்கிழமை போடலாம், கிருத்திகை அப்போ போடலாம். முருகனுடைய நாட்களில் போடுவது மிகவும் நல்லது. குட்டிராஜ் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, டியூஸ்டே மட்டும் பண்ணால் போதுமா, டெய்லியும் வைக்கணுமா வெற்றிலையை அப்படின்னு கேட்டிருக்காங்க. வெற்றிலை தீபம் வந்து டியூஸ்டே ஏற்றலாம், சஷ்டி அப்போ ஏற்றலாம். அடுத்த கமெண்ட்ஸ் வந்து ஷர்மிளா ஜெய் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, what time அப்படி கேட்டிருக்காங்க. என்ன நேரத்தில் ஏற்றலாம்னு. செவ்வாய் நேரத்தில் செவ்வாய் ஹோரையில் ஏற்றுவது மிகவும் நல்லது. அல்லது நீங்கள் சஷ்டி தினம் கிருத்திகை அப்போ நீங்கள் முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றலாம். செவ்வாய் ஹோரையில் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, ஈவினிங் வந்து செவன் டு எயிட் அந்த டயத்தில் கூட நீங்கள் தீபம் ஏற்றலாம். இன்னொரு சிஸ்டர் சரண்யா சங்கர் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, உப்பு மேலே வேல் வச்சு வழிபாடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அரிசி மேலே, அதாவது பச்சரிசி மேலே வேலை வச்சு வழிபாடு செய்யலாம். உப்பு மேலே வேல் வச்சு வழிபாடு செய்வது மிகவும் தவறு. அந்த மாதிரி செஞ்சிடாதீங்க. இன்னொரு பிரதர் கேட்டிருக்காங்க, அவிக்ரந்த் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஃப்ரைடே பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. முருகனுக்குரியதுன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை சஷ்டி அல்லது கிருத்திகை அப்போ பண்ணலாம் பிரதர். பிரியா மித்ரா அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, எத்தனை வெற்றிலை வைக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆறு வெற்றிலை ஆறு அகல் வைக்கலாம், அல்லது ஆறு வெற்றிலை ஒரு அகல் கூட வைத்து தீபம் ஏற்றலாம். அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பிரியா மணிமலர் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, இப்படி போட்டால் வெற்றிலை லைட்டாக கருகியது எதனால் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வெற்றிலை வந்து தீபச்சுடர் அதிகமாக வைக்கக்கூடாதுங்க, நார்மல் சுடரில் வைக்கணும். அப்போ தான் வெற்றிலை வந்து கருகாது. வெற்றிலை கருகாத மாதிரி பார்த்து தீபம் ஏற்றுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.